வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேச பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைங்குது. இதில் ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியோட இருக்குது சார். கேஸு கிடையாது, சிஎன்ஜி. ஒயிட் டேங்க் குறைப்பத்தில் இன்றைக்கி வர புது வண்டி லேட்டஸ்ட்டுலாம் மாட்டுறாங்க. இன்றைக்கி சிஎன்ஜி கிட்ட மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வருது. சிஎன்ஜி மாட்டிக்கிறாங்க, பெட்ரோல் வித்து சிஎன்ஜியோட இருக்குது. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா சொல்லி விட்டுட்டு போனார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு ரூபா உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இந்த ப்ரைஸ்லேயே நான் உட்கார வச்சிடறேன். சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது ரூபா ஒர்த்துக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது இருபத்தெட்டு வரையும். ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரு, ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வரும். மிஸ் பண்ணாதீங்க. நான் சொல்லிக்கிற ப்ரைஸை ரொம்ப ரொம்ப கம்மி தான். கஸ்டமர் ப்ரைஸை வேறு ஒன்று பத்து ஒன்று அஞ்சு சொல்லிங்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒன்றை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்தலாம். ஒரு சில்வர் கலரில் சூப்பரான வண்டி. ஃப்ரண்ட்டில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பம்பர் மட்டும் ஒரே ஒரு டச்சப் ஒர்க்கு சார். அதை விட நீங்கள் நேரில் வந்து இங்கே சொன்னீங்கன்னா நம்ம பெயிண்ட் இருக்கிறாரு விட்டு இந்த ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும் டச்சப் பண்ணிங்க. மற்றபடி எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. ஒரு ஆயில் சர்வீஸு, இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுட்டு அழகாக ஓட்டி கிடக்கலாம். லோக்கலுக்கும் சரி, ஒரு லாங் டிரைவ் போகிறதுக்கும் இந்த வண்டி நல்லாயிருக்கும். பெட்ரோலில் வேணாலும் ஓட்டிங்க, இல்லை சிஎன்ஜி வேணாலும் ஓட்டிங்க. மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று அஞ்சு ஒன்று பத்து சொல்லிங்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா ஒன்றை உடச்சி ஒரு தொண்ணூறுரூபா இந்த ப்ரைஸில் நான் முடிச்சு கொடுத்துறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நேற்று மட்டுமே ஒரு ஆறு வண்டி வந்துக்குது. ஆல்டோ கே டென் வந்துக்குது, ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டு வண்டி வந்துக்குது, ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்று வந்துக்குது, ரெண்டாயிரத்தி பதினொன்று மேக்னா ப்ளஸ் ஒன்று வந்துக்குது. சரிங்களா? அதேமாரி ஃபோர்டு பிஎஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டி வந்துக்குது. டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஏ வந்துக்குது. நிறைய வண்டிங்க வந்துன்னே இருக்கும். ஆம்னி ரெண்டு வண்டி ஸ்டாக் இருக்குது. அப்படியே அப்படி காட்டுங்க, இங்கே பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு சூப்பரான வண்டி ஒன்று வந்துருக்குது. அதையும் நான் இப்போ வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அப்படியே எந்தெந்த வண்டி வேணுமோ பாருங்கள். இப்போதைக்கு இந்த ஹுண்டாய் கெட்ஸு மிஸ் பண்ணுறாதீங்க. சிஎன்ஜி தான் சார் மெயினு. சிஎன்ஜி நீங்கள் நீங்கள் வெளியே போய் கேட்டு பாருங்கள், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் போடவே முடியாது. சிஎன்ஜியோட இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்லி இருப்பாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளோட கஸ்டமருக்கோசம் முடிஞ்சாலும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுவோம் பண்ணி கொடுத்துறேன். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துலாம் பாருங்கள். வண்டி நம்பர் பாருங்கள், T N zero seven A K four two double eight. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும்தான் பெயிண்ட்டு டச்சப்பு, மற்றபடி எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரு புது டயர் சார், எம்ஆர்எஃப் டயர் இது பாருங்க, புது டயர். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி பெயிண்ட்டு டச்சப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லெதர் ஷீட் கவரோட இருக்குது.
பாடி லைன் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்குது சார். வரும் சிஎன்ஜியோட இருக்குது. ஸ்பீக்கர் பேட்லேருந்து எல்லாமே இது. வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஹுண்டாய் கெட்ஸு டபுள் கீ ரிமோட்டோட இது பாருங்கள். ஆல்டோ கேட்டன்னு கேட்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி ஒன்று வந்துக்குது. அதேமாரி ஹுண்டாய் ஐ டென் இது ரெண்டாயிரத்தி எட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். இந்த வண்டி ஒன்று வந்துருக்குது. இப்போதைக்கு செவன் சீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்ஸ் வண்டிக்குது, ஜைலோ ரெண்டு வண்டி இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கலந்து வந்துன்னே இருக்கும் sir. Hyundai Santro, Maruti WagonR, Spark, i twenty, Maruti Ritz, நிறைய வண்டி இருக்குது. ஷெவ்லெட் பீட்டு, ஃபோர்டு ஃபிகோன்ட்டு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு பிரம்மாண்டமான வண்டி, ஃபோர்ஸு சூப்பராக பாருங்கள். ரெண்டு ஜெயிலோ இருக்குது. கெட்ஸு மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.